அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோ. இன்ஷா அல்லாஹ் தஆலா முழுமையாக பாருங்கள். என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அந்த கேள்வி என்னென்னா, இந்த பிரைடல் மேக்கப், திருமணத்துக்காக மேக்கப் போடுறாங்க பெண்கள், அதில் அவங்க சம்பாதிக்கிறாங்க, இப்படியான சம்பாத்தியம் கூடுமா அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டுச்சு. மேக்கப் அப்படிங்கிறது திருமணமாக போகக்கூடிய ஒரு பெண் அல்லது ஜென்ரலாக ஒரு பெண் வந்து அவங்கள அழகுபடுத்துறதுக்காக அவங்க அந்த அழகு சார்ந்த விஷயங்களை அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணிடம் கேட்குறாங்க. அந்த பெண் அதற்கு உதவுறாங்க. அதற்காக அவங்க அதனுடைய கூலியை வாங்கிக்கிறாங்க. இது வரைக்கும் அது ஓகே. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் அலசி ஆராயும் போது நிறைய விஷயங்கள் புரிய வருது. என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன், மேக்கப் ஒருத்தவங்களுக்கு வந்து நாம் செஞ்சு கொடுக்கறது, போட்டு விடுறது ஓகே. ஆனால் அதை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து வெளிப்படுத்தி காட்டுறது, அவர்களுடைய முகத்தை காட்டுறது, அவங்களுடைய அழகை காட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு சாதாரணமாக நடந்துட்டு இருக்குது. அது உண்மையிலேயே ஹராம் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த மேக்கப் அப்படின்னு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த கமெண்ட்லேயே நிறைய சகோதர சகோதரிகள் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க அந்த வீடியோ கீழே. இன்னைக்கு மேக்கப் அப்படிங்கிற பேரில் சவரி முடி, அந்த ஒட்டு முடி வைக்கிறாங்க பிரைடல் மேக்கப்பில். அது மாதிரி ஒரு ஆளையே மாத்திர மாதிரியான மேக்கப். அவங்களுடைய ஆக்சுவல் அவங்க அப்படி கிடையாது. அவங்களுடைய முகம், அவங்களுடைய மூக்கு, அவங்களுடைய கண் பகுதி, அவங்களுடைய புருவம், அவங்களுடைய இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க கிடையாது. அது அந்த அளவுக்கு மாற்றிருப்பாங்க. மூக்குடைய ஷேப்பே மாற்றுற அளவுக்கான மேக்கப்ஸ்லாம் இன்னைக்கு இருக்குதுன்னு கேள்விப்பட முடியுது. அவ்வளோக்குள்ள கெமிக்கல்ஸ், அவ்வளோக்குள்ள காஸ்மெட்டிக்ஸ் இன்னைக்கு வந்துட்டு பயன்படுத்தப்படுது. முன்பெல்லாம் வந்து இந்த மாதிரியான மேக்கப்ஸ் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இந்த சினிமா நடிகைகள் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு அதனுடைய மோகம், சினிமாவை பார்த்து பார்த்து நாமளும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மோகம். அதே மாதிரி திருமணம் செய்ய விருப்பப்படக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய அந்த ஆணுமே என்னுடைய மனைவி இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால காஸ்மெட்டிக்ஸ், லிப்ஸ்டிக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த பெண்ணையே அப்படி மாற்றுற அளவுக்கு அழகுபடுத்துறது இல்லை, அதை அப்படியே மாற்றுறது, அவங்களுடைய ஃபீச்சரையே அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றுறது. இது கூடுமா அப்படின்னு கேட்டால் கூடாது. உதாரணத்துக்கு புருவத்தை அழகுபடுத்தலாமா? கூடாது. ஒட்டுமுடி வைக்கலாமா? கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய யதார்த்தமான அல்லாஹுடைய இயற்கையான படைப்பை மாற்றலாமா? மூக்குடைய ஷேப்பை மாற்றலாமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இது எதுவுமே கூடாது. அதற்கெல்லாம் மேலே என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மேக்கப்னுடைய ஈர்ப்பு நிறைய பெண்களுக்கு வந்ததுனால நானும் அழகா இருக்கணும், நானும் அழகா இருக்கணும்னு சொல்லி இந்த போலியான காஸ்மெட்டிக் உலகத்துக்கு பின்னாடி போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கிறதுனாலையும், தன்னுடைய அழகை டிஸ்பிளே பண்ணணும்னு நான் சொல்கிறது வந்து, என்னுடைய கல்யாணத்தில் நான் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், அல்லது இந்த நிகழ்ச்சியில் நான் ரொம்ப அழகாக இருக்கணும், அழகாக காட்டணும் மக்களுக்கு அப்படிங்கக்கூடிய எண்ணத்தில், அதனுடைய மோகத்தில் எனக்கு இது மாதிரி பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட் முஸ்லீம்கள் அவங்களுக்கு இது தெரியணும். என்ன தெரியணும்? எதை நாம் செய்யலாம், ஹலால் எது? இப்படி மூக்கோடைய சைஸை மாற்றுறது, புருவத்தினுடைய முடியை வந்துட்டு ஒதுக்குறது, சவரி முடியை பண்ணி விடுறது, அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் போடுறது, அது மாதிரி மேக்கப் போடுறவங்களே தன்னுடைய அழகை டிஸ்பிளே பண்ணுறது, அவங்களுடைய வாய்ஸை வந்து குலைந்து பேசுவது, இதெல்லாம் வந்துட்டு தப்பு. இது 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 அல்ல, இது வந்து மார்க்கம் இல்லை, இப்படி நம்ம செய்யக்கூடாது. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இதில் வந்து மேக்கப் செய்து கொடுத்து அதில் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய சகோதரிகள் கவனிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எப்படி சம்பாதிச்சோம், நாம் எப்படி செலவழித்தோம், நம்மளுடைய பொருளாதாரத்தை பற்றி நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்க போகிறான். அதனால் மறுமை நாளில் நமக்கு கேள்வி கணக்கு இருக்குது. இதையும் தாண்டி இந்த பெண்கள் அவசியமாக சம்பாதிக்கணுமா? அந்த மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்து கஷ்டப்பட்டு அங்கே போய் இங்கே போய் இப்படிலாம் சம்பாதிக்கலாமா? அப்படி ஒரு விஷயம் வந்து இஸ்லாத்தில் இருக்குதா? பெண்கள் சம்பாதிக்கிறதுல தடை இல்லை. அவங்களுக்கு மஹரத்தோடு அவங்க ட்ராவல் பண்ணால், அவங்களுடைய ஹிஜாப் அவங்க சரியான முறையில் ஹிஜாபோடு இருந்தால், மார்க்கம் சொல்லக்கூடிய எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனையும் அவங்க வந்துட்டு பேணி இருந்து அவங்க வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், அல்லது ஒரு இடத்துல வேலை பார்க்கலாம். ஆனால் அதுவும் வந்து அவங்களுக்கு கம்பல்சரி கிடையாது. பணத்தை ஏர்ன் பண்ணுறது, பொருளாதாரத்தை ஏர்ன் பண்ணுறது ஆண்கள் மீது உள்ள கடமை. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்களுக்கு தான் கொடுத்துருக்குறான். அப்போ இது எல்லாமே இன்னைக்கு ஃபேஷனாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது.
இந்த கேக் விற்கிறது, கேக்கு செய்து விற்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்க முடியுது. எந்த அளவுக்குன்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அவங்க அவங்களோட அட்ரஸை போட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர்ஸை வந்து பண்ணி அதை யாரோ தெரியாத ஒரு ஆள் கூட வந்துட்டு அதை ஃபோன் நம்பர் எடுத்து காண்டாக்ட் பண்ணி இதனால் ஏற்படக்கூடிய ஃபித்னாக்கள் பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இத்தகு துன்யா இத்தகு நிசா, துனியாவுக்கும் பெண்களுக்கும் பயந்து கொள்ளுங்கன்னாங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஃபித்னா, இது ரெண்டுமே கவர்ச்சியானது, இது ரெண்டுமே ஈர்க்கக்கூடியது. துனியாவுடைய விஷயங்களும் நம்மளை ஈர்க்கும், பெண்களுடைய விஷயங்களும் இருக்கும். அப்போ உண்மையான முஃமினா யாருன்னா, உண்மையாக அல்லாஹுவை பயந்தவங்க யாருன்னா குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வாழக்கூடியவங்க. அப்போ குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வாழக்கூடியவர்கள் தான் பிறருக்கு ஃபித்னாவாக மாறிடக்கூடாதுங்கிறதுல மிக உறுதியாக இருப்பாங்க, நேர்த்தியாக இருப்பாங்க. இன்ஸ்டாகிராமை பயன்படுத்துறதே தப்புன்னு நம்ம சொல்ல வரல, அல்லது சோஷியல் மீடியாக்களை பயன்படுத்துறதே தப்புன்னு நம்ம சொல்ல, அது எதுக்கு பயன்படுத்துறோம்னு ஒரு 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 விஷயம் நமக்கு புரியணும். மார்க்க கல்விக்காக, அத்தியாவசியமான விஷயங்களை லேர்ன் பண்ணுறதுக்காக, இதுக்கு ஓகே. பட் அதை தாண்டி நம்ம போகிறது இருக்குல்ல, அது தப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அதனால் இந்த பிரைடல் மேக்கப் அல்லது மேக்கப் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்க, மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்க கவனமாக இருங்க. பொதுவாக ஜென்ரலாக 90% மேலே நம்ம பார்க்கக்கூடிய பதிவுகள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது நல்லா இல்லை, அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. சினிமா பாட்டு, கையை காட்டுறது, காலை காட்டுறது, முகத்தை காட்டுறது, பிறர் பாவம் செய்கிறதுக்கு நாமளும் தூண்டுதலாக இருக்கிறது. கேட்டால் அது பிஸ்னஸ்ன்னு சொல்கிறது, இது எப்படி பிஸ்னஸ் ஆகும்? அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக மாறுங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்படி செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக மாறுங்க. அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். குல்லில் முஃமினீன யகுப்பு மின் அபுசாரிஹிம்னு அல்லாஹ் சொல்கிறான். வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். ஆண்களே, பெண்களை நீங்கள் உங்களுடைய கண்களை கொண்டு தவறான முறையில் பார்க்காதீங்க. அப்போ ஆண்கள் பார்க்கறதுக்கு உதவக்கூடிய அந்த பெண்களும் ஈக்குவலாக அந்த பாவத்தில் ஷேர் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் ஆண்கள் இப்படி பார்க்கக்கூடாதுன்னு இஸ்லாம் வந்து வலியுறுத்தி சொல்லுது. அதே நேரத்தில் பெண்கள் ஃபித்னாவாக ஆகக்கூடாதையும் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுது. சிலர் சொல்லுவாங்க, அப்போ ஆண்கள் பார்க்கறது தான் தப்பு அப்படிம்பாங்க. ரெண்டுமே தப்பு. ஆண்கள் பார்க்கறதும் தப்பு, பெண்கள் அதற்கான வழிவகையை ஏற்படுத்துவதும் தப்பு. இதுதான் இஸ்லாம் பேலன்ஸ்டு அப்ரோச் பண்ணுது. இஸ்லாம் ஃபெமினிசத்தை பற்றி பேசலை, இஸ்லாம் மேல் அத்தாரிட்டி இதை பற்றி பேசலை. அதாவது ஆண்கள் வந்துட்டு என்ன பெண்களை அடிமைத்துவப்படுத்தணும்னு பேசலை. அதே நேரத்தில் பெண்கள் வந்து என்ன ஆண்களுக்கு ஃபித்னாவாகணும், குழப்பமாகணும், டெம்டேஷன் ஆகணுங்கிறதை பற்றியும் பேசலை. இது ரெண்டைக்கும் நடுவில் இருக்குது. ஆண்களும் இந்த தப்பு செய்யக்கூடாது, பெண்களும் இந்த தப்பு செய்யக்கூடாது. ஆகவே மேட்ரு என்னன்னு சொன்னால், இன்ஷா அல்லா தஆலா இந்த பிரைடல் மேக்கப் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்க, மெஹந்தி ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியவங்க, அல்லாஹ்க்கு பயந்து கொள்ளுங்க. உங்களுடைய நிலையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இஸ்லாம், குர்ஆன், சுன்னா என்ன சொல்லியிருக்குதோ அதற்குள்ள உங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அருள் செய்வானாக. உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கு செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அஞ்சி வாழ்ந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி மரணிக்கும் போதும் நல்ல முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.